சரவணன் சகோ பரவாயில்லை சொல்லுங்க, இங்கே யாருமே இல்லை. அஞ்சலை ப்ரோ, எல்லாரும் இருக்கிறது பிரச்சனை இல்லை. அந்த தம்பிக்கு அந்த இதை சொல்கிறதுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் இப்படி டைப் செய்து சொல். அதான் அதான். யாரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க சரவணன் சகோ, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க சரவணன் சகோ அப்படின்னு. பக்கம் பக்கமாக டைப் பண்ணாலும் என்னால் முடியுமா? அதான் அதான் அதான். சரி தம்பி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை. சரவணன் சகோதரி, நானும் போயிட்டு வர்றேன். ஓ, அப்படி சொல்கிறீங்களா? Okay bro, okay bye. Saravanan தம்பி, நான் கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லையே. சி கதையெல்லாம் உங்கள் வீடியோவில் போட்டிருக்கீங்க, ராவை பற்றி ஒன்றுமே போட காணோம், ஏன் போடலை? சரவணன் தம்பி இருக்கீங்களா? ஒரு ஆள் தான் காட்டுது. யார் இருக்கிறா? அஞ்சலை ப்ரோவா சரவணன்? அஞ்சலை சகோதரியா? இல்லை, உங்களை சரவணன் சொல்லிட்டு என்னை சகோதரின்னு சொல்லியிருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படியா இல்லையான்னு தெரியல.
ஜெய் சகோ சகோ. சரி, ஏதோ ஸ்பெல்லிங்ஸ் டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்கலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஏதாவது அடிச்சிருக்கலாம். ரா கதை எதுவும் அளவிற்கு பெரிதில்லை, எழுதும் அதன் அளவிற்கு பெரிதில்லையா? Okay okay. அதான் நான் நேற்று வீடியோ பார்க்கும்போதே நினச்சேன், என்னடா ரெண்டு எழுத்து சொன்னாங்களே, ஒரு சி கதை மட்டும்தான் இருக்குது, ரா கதையை காணோமேன்னு நினச்சேன். Okay okay. Okay Saravanan தம்பி, எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்க. பாய் சொல்லுங்கள், லைவை முடிச்சுக்கலாம். 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகிவிட்டது. நைட்டு பார்ப்போம். சி கதை தான் தொடரும் என் வாழ்நாள் முழுவதும். ஓ அப்படியா? Okay okay, super super. அந்த கேஸில் என்ன போடுறது?